மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏற்கனவே பல்வேறு திட்டங்கள் நாம் கொடுத்திருந்தாலும் பல பிரச்சனைகளை உங்களை போன்றவர்கள் நேரடியாக சென்று அதற்கு தீர்வு கண்டிருந்தாலும் தேர்தல் நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வீதி வீதியாக சென்று மக்களை சந்திப்பதே முதல் நோக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள் வாக்கு கேட்பது மட்டும் முக்கிய நோக்கம் அல்ல அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நாம் தெரிந்து கொள்வது அதைவிட மிக மிக முக்கியம் என்று எங்களுக்கு சொன்னார்கள் அந்த அடிப்படையிலே தான் துவக்கத்திலிருந்து நாங்கள் கழகத்தோழர்கள் எங்களுடைய தலைமை கட்சியை சார்ந்த அத்துறை தலைவர்கள் எங்களுடைய தோலைமை அமைப்பை சார்ந்த தலைவர்கள் எங்களுடைய முக்கிய முக்கிய நிர்வாகிகள் வேட்பாளர் எல்லோரும் அமர்ந்து கலந்து பேசினோம் அதற்கு பின்னாலே ஒரு முறையாவது தொடர்ச்சியாக தொகுதி முழுவதும் நடந்து வாக்கு கேட்பது மக்களிடத்தே பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொள்வது என்று முடிவெடுத்தோம் அந்த வகையில் நேற்று வரை முப்பது வார்டுகளிலே நேரடியாக சென்று மக்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம் இன்னும் ஒரு மூன்று வார்டு தான் இருக்கிறது அந்த மூன்று வார்டும் இன்றைக்கு முடிக்க இருக்கிறோம் இதில் பல பிரச்சனைகள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதைவிட எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால் பல திட்டங்களை தாய்மார்கள் சொல்லி அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று தெரிவித்தார்கள் இப்பொழுது நாங்கள் முதலில் துவக்குகிற இடத்துல ஒரு தாய் சொன்னார் மாதம் ஆயிரம் ரூபாய் வருகிறது என்பது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறது எனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறது என்று சொன்னார்கள் எனவே அப்படி பல திட்டங்கள் காலை திட்டமாக இருந்தாலும் குழந்தைகள் உயர்கல்விக்கு போவதற்கான திட்டமாக இருந்தாலும் வேலை வாய்ப்புக்காக பயிற்சி கொடுக்கிற திட்டமாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொன்றிலேயும் பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கிற திட்டம் நம்ம ஊருக்கு எடுத்திங்கன்னா ரெண்டு பஸ் ஸ்டாண்டு இப்படி எத்தனையோ திட்டங்கள் அடுத்தால எண்பத்தைந்து திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் கொடுத்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஈரோடு கிழக்குக்கு என்று நிறைய திட்டங்களை தலைவர் அவர்கள் ஏற்கனவே ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள் ஒன்றும் சொல்லப்போனால் ஒரு பட்டா இல்லாமல் இருந்த ஒரு நாலாயிரம் வீடுகளுக்கு பட்டா கொடுப்பதற்கு ஆரம்பத்திலேயே ஏற்பாடு செய்து அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது கூட மனு முதலமைச்சர் அவர்கள் எதிர்பார்ப்பது ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையும் நேரடியாக மக்கள் பிரதிநிதிகள் தெரிந்து கொண்டு அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பது தான் எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தல் பிரச்சார முறையை நாங்கள் இந்த வகையில் வகுத்திருக்கிறோம் அது மக்களிடத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அன்பையும் ஆதரவையும் ஏற்படுத்தியது அதே போல் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்கள் இங்கே நமக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் குறிப்பாக விளையாட்டுத்துறையின் சார்பாக பல திட்டங்கள் சிக்கே கல்லூரியில் மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் அமைப்பதற்கு அதே பல திட்டங்கள் எங்களுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர் வந்திருந்த பொழுது ஒரே மேடையிலே பதிமூணாயிரம் பேருக்கு மேலே நலத்திட்ட உதவிகள் கொடுக்கப்பட்டது சமீபத்தில் மனு முதலமைச்சர் அவர்கள் வந்தபொழுது ஏறத்தாழ ஐம்பதாயிரத்தி எண்பத்தெட்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் ஒரே மேடையில் கொடுக்கப்பட்டது இதுவெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் அந்த மக்களுடைய பிரச்சனை ஒவ்வொன்றையும் கவனித்து கவனித்து செய்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது அது மட்டுமல்ல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நிர்ணயித்து மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் ஒரு மாத காலத்திலே அதுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று முடிவெடுத்து செய்தார்கள் அதே கலைஞர் உரிமை தொகையை பொறுத்தவரை ஏறத்தாலும் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் மனு செய்தார்கள் அப்பொழுது கூட எதிர்கட்சிகள் சொன்னார்கள் ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர்த்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஏமாத்திடுவீங்க விளம்பரத்துக்காக பண்ணுறீங்கன்னுலாம் சொன்னாங்க அப்போது தலைவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அப்படியெல்லாம் அல்ல நான் இப்பொழுது சொல்கிறேன் குறைந்தபட்சம் ஒரு கோடி பேருக்காவது நாங்கள் கொடுப்போம் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தார் இன்றைக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மீதம் இருப்பதையும் எடுத்து ஆய்வு செய்து அதை மூன்று மாத காலத்திற்குள்ளாக அவர்களுக்கும் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்திலே தலைவர் அவர்கள் அறிவித்து நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலே அதை ஒப்படைத்து அவர் சட்டமன்றத்தில் அதை பற்றிய விளக்கம் சொல்லி இன்றைக்கு அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது எனவே இப்படி மக்களை சென்றடைகிற அத்தனை வேலைகளையும் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார் இது அரசியலுக்காகவோ ஒரு பிரச்சாரத்திற்காகவோ நாங்கள் சொல்லவில்லை இந்த தேர்தலையே கூட நாங்கள் பயன்படுத்தி கொண்டது மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தெரிந்து கொண்டு அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இதை ஒரு வாய்ப்பாகத்தான் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் புறநகர் பேருந்து நிலையம் இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருக்கிறது அதில் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது அதற்கான ஏற்பாட்டை மாணவ முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்து விட்டார்கள் ஆனால் நேரு அவர்கள் வந்தபொழுதும் அதை ஆய்வு செய்திருக்கிறார்கள் எனவே அந்த பணி மிக விரைவாக குடியிருக்கிறது அதேபோல பிடபிள்யூடி டிமினிஸ்ட் வந்திருக்கிறார்கள் ஹைவேஸ் அவர் அவர் இரண்டு மூன்று திட்டங்களை இங்கே கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்து அதையும் அவர் பார்த்திருக்கிறார் இப்படி அமைச்சர்கள்லாம் இங்கே வந்து செல்லுகிற பொழுது ஏதாவது ஒரு ஒரு திட்டம் இரண்டு திட்டத்தை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் போல் இந்த தேர்தலில் கூட வேறு அமைச்சர்கள் யாரும் தேவையில்லை உள்ளூர்க்காரர்கள் நீங்கள் பார்த்தால் போதும் என்று எங்களுக்கு மாண்புமிகு மிகு தலைவர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்தித்து பட்டிருக்கிறோம் திராவிட கட்சிகள் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது சீமான் வந்து குற்றச்சாட்டாக இல்லை இந்த இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து உரிய நேரத்தில் பதில் சொல்கிறோங்க எங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி அதாவது அந்த குழு எல்லா இடத்தையும் ஆய்வு செய்து ஒவ்வொரு தொகுதியாக போய் ஆய்வு செய்து அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை எல்லாம் எடுத்துத்தான் தேர்தல் அறிக்கையை தயார் செய்து அந்த தேர்தல் அறிக்கை ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது எனவே அப்படி இருக்கிற பொழுது எங்கே விடுபட்டிருக்கும் இன்னும் சொல்ல போனால் எங்கோ எங்கோ இருக்கிற ஒரு மலைப்பிரதேசத்தில் இருக்கிற பிரச்சனையை கூட எடுத்து செய்கிறோம் ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் மக்களை தேடி மருத்துவம் என்பது என்ன ஈரோட்டில் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவமனைக்கு போகிறார்கள் ஒருவேளை உடனே மறுபடியும் போகணுன்னா கூட போக வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அதுவே தாளவாடியில் நீங்கள் போய் பாருங்கள் ஐந்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் அவர்கள் நடந்து வர வேண்டிய சூழ்நிலை அங்கே ரோடு போட முடியாது ஏன்னா அந்த விதி அந்த ஃபாரஸ்டினுடைய விதிமுறைகள் அதையும் நாம் மாற முடியாது அங்கிருந்து வந்து ஒரு பிரைமரி சென்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போன பின்னாடி ரெண்டு மாதத்தில் அவங்களுக்கு மறுபடியும் மருந்து வேணும் அவர்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டு மருந்து வாங்கிட்டு போகணும் முடியல ஏன்னா அந்த வீட்டில் அந்த ஆயா ஒன்று தான் இருக்குது கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை இதற்கு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காரு சிஎம் வந்து தன்னுடைய பொறுப்பில் ஆட்களை போட்டு அங்கே போய் மருந்தை கொடுத்து விட்டு அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணிவிட்டு அவசியம் இருந்தால் வாகனத்திலே அவர்களை அழைத்து வந்து இதெல்லாம் இதெல்லாம் சாதாரணமான திட்டமாக மக்களை தேடி மருத்துவம் சொல்கிறதுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம் ஆனால் நடைமுறையிலே அங்கே போய் பார்த்தால் அதனுடைய அருமை புரியும் போல் இல்லம் தேடி கல்விங்கிறது சாதாரணமான விஷயமல்ல ஒரு காலை உணவு திட்டம் என்பது ஏதோ ஒரு திட்டம் தேர்தலுக்காக ஓட்டுக்காக போட்ட திட்டம் அல்ல காலையிலே குழந்தைகளுக்கு சரியான உணவு கொடுக்க முடியாமல் இருக்கா இல்லையா குடும்பங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும் அதை பற்றி குற்றம் சொல்லக்கூடியவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும் நாங்கள் போய் பார்த்தோம் சில கிராமங்களிலே ஓட்டு கேட்கிற இடத்துல நாங்கள் வையண்கு போயிருந்த பொழுது அங்கே இருக்கிற தாய்மார்கள் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறோம் எப்படி அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அதற்கு பின்னால் அந்த குழந்தைங்க பழைய சாப்பாடு சாப்பிட்டு போகிறாங்க சில நேரத்தில் சாப்பிடாமல் போகிறாங்க இன்றைக்கு தலைவர் அவர்கள் அதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வாரம் ஐந்து நாளும் வெவ்வேறு உணவு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன போட்டிருப்பாங்களோ அது மாதிரி மனு போட்டு போடுறாங்க அடுத்த வாரம் அந்த மனு கிடையாது அதற்கு அடுத்த வாரம் தான் அந்த மனு ரிட்டீன் ரிப்பீட் ஆகும் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதெல்லாம் கிராமத்தை போய் சேர்றது இல்லையா குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வயிற்றை நிரப்புவதற்காக போடுவது அல்ல அந்த குழந்தைகளுடைய எனர்ஜியை கொண்டு வந்து அவங்க எதிர்காலத்தில் ஒரு சிறந்த குடிமகனாக வருவதற்கு இதெல்லாம் அடிப்படையாக நிறைய கொடுக்கிறது இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஆய்ந்து பார்த்தால் ஒரு திட்டம் ஏதோ தேர்தலுக்காகவோ அல்லது வந்து அரசியலுக்காகவோ செய்யப்படுகிறது என்று பார்த்தால் அப்படித்தான் இருக்கும் ஆனால் அதனுடைய அடிப்படை என்ன என்பதை ஆய்வு ஆய்ந்து பார்த்தால் தெரியும் இப்பொழுது மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுத்தார்கள் பொழுதுபோக செய்கிறாங்களா நம் பசங்க படிக்கிறாங்க ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்குகிறான் ஆனால் வெளியில் போய் எங்கேயாச்சும் ஒரு இன்டர்வியூ போகும்போது அவன் அவங்களோட காம்படீட் பண்ண முடியல அவங்க மனசாக்குள்ள அவனுக்கு எதோ ஒரு பயம் இருக்குது அதனால் அவங்களுக்கு பயப்படுறாங்க இப்பொழுது இந்த பயிற்சி என்பது அவர்களை ஊக்குவித்து மேலே கொண்டு வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது இப்படி பல திட்டங்களை அவர்கள் ஒவ்வொன்றாக யோசித்து யோசித்து அவர் செய்து கொண்டே இருக்கிறார் இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த பணியைத்தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் அதே போல் உதயநிதி அவர்கள் எங்கே எங்கே போனாலும் அதை உடனே ஆய்வு செய்கிறார் பல இடங்களில் பட்டா இல்லாமல் பிரச்சனை இருக்கிறது என்று தகவல் வந்த உடனேயே முதலமைச்சர் அவர்கள் அவர்கிட்ட தான் ஒப்படைத்தார் ஒரு பெரிய மீட்டிங் போட்டாங்க மீட்டிங் போட்டு லட்சக்கணக்கான பட்டாக்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது இத்தனை நாள் நிலுவையில் இருந்தது இதெல்லாம் இருந்ததா இல்லையா வீட்டு வசதி வாரியத்தில் முப்பது நாற்பது ஆண்டு காலமாக செய்த கொடுமைகள் இன்றைக்கு அதெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது தலைவர் அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இது மாதிரி பல விஷயங்களை எங்களால் சொல்ல முடியும் ஐயா உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு இது வரைக்கும் பிரச்சாரம் இன்னும் மூணு வார்டு தான் போகணும் கிழக்கு தொகுதியில் உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் அது அதுதான் உங்ககிட்ட நாங்கள் கேட்குறோம் இல்லை நீங்க தான் சொல்லணும் இல்லை பிரச்சாரத்தை முடிக்க போறது கிடையாது அடுத்து இன்னையோடு வந்து நாங்கள் முப்பத்தி மூணு வார்டையும் நாங்கள் போய் எல்லா இடத்தையும் மக்களை சந்தித்து விட்டோம் இதுலேயும் வந்து எங்ககிட்ட நிறைய கோரிக்கைகள் கொடுத்துருக்கிறார்கள் அந்த கோரிக்கைகளை பற்றி பேசுவதற்கு அவர்களை சந்திப்பதற்காக அதை செலக்ட் பண்ணி அந்த இடத்துக்கு நாங்கள் போக இருக்கிறோம் எனவே தேர்தல் முடிகிற வரை இதே தான் வேலை தேர்தல் முடிஞ்ச முன்னாடி இதுதான் எங்களுக்கு வேலை காலை உணவு திட்டத்தை பற்றி சொன்னீங்க தனியார் திட்டத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு அன்பு ம் அந்த காலை உணவு திட்டத்தை தனியருக்கு கொடுக்குற திட்டத்தை தனியார் கொடுக்குறத கைவிடன்னு சொல்லியிருக்கேன் இல்லை அப்படிலாம் ஒரு யோசனையே இல்லை அவர் தான் டக்குன்னு இருக்குது அப்படிலாம் வந்து இல்லை இப்போ இப்போ நம்ம தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லை ட்விட் பண்ணியிருக்கேன் இல்லை நான் கேட்குறது நம்ம தான் இப்போ கொடுத்துருக்கோம் மாநகராட்சி கொடுக்காமல் தனியாக சொல்லி என்ற கொடுக்கனு சொல்லி போட்டு இல்லை எங்களுக்கு தெரிஞ்சு நாம் தான் கொடுத்து விட்டுருக்குறோம் அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படி ஏதாவது அது மாற்றம் இருந்தால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன் வந்து சாராய இலாக்கி கஷ்டப்படும் ஏன்னா குஷ்ரோஜி கையிலே தான் அண்ணா சொல்லியிருக்காரு சாராயம் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லிவிட்டாரு அதாவது ஒரு ஒரு துறை இருக்கிறது இப்போ ஜெயில் கூட தான் இருக்கிறது அது ஒரு துறை யாராவது பார்த்தாக வேண்டும் அது மாதிரி இதை வந்து ஒரு துறை இந்த துறையை பார்க்க வேண்டிய கடமை ஒருத்தருக்கு இருக்கிறது அந்த கடமையாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியுமோ இல்லையா அதில் வேறு மாதிரி எடுத்துக்கொள்ள நான் போய் எனக்கு இந்த துறை தான் வேணும்னு எடுக்க முடியாது எந்த துறையை கவனிக்க வேண்டுமோ அந்த துறையை நாங்கள் கண்டிப்பாக கவனிக்கிறோம் அது இல்லாமல் மாற்று வர முடியும் இல்லை அப்படிங்கிற இல்லை இப்போ எவ்வளோ நாள் அப்படி இருங்கதுன்னு சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்கள் அதாவது அமைச்சர்கள் தேர்தலுக்காக கிழக்கு தொகுதியை தவிர்த்து மற்ற தொகுதியில் தங்கி வேலை இல்லை அமைச்சர்கள் யாரும் தொகுதிக்குள்ளே இல்லை இரண்டு ஒரு அமைச்சர்கள் வந்து வேறு நிகழ்ச்சி அவர்களுக்கு இருந்தது ஏன்னா நாங்களே கூட அவங்களோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் அட்டன் பண்ணோம் அந்த நிகழ்ச்சி இருக்கிற பொழுது இயற்கையாக இப்போ உங்களுடைய சீனியர்ஸ் யாராச்சும் வந்ததுன்னா அப்படி வெளியில் நின்று என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு போக மாட்டாங்களா அது மாதிரி இரண்டொருவர் கேட்டு போயிருக்காங்க யாரும் தங்கி இங்கே வேலை செய்யலை அதை டெஃபினட்டாக சொல்கிறோம் அப்படி இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து எல்லா அமைச்சரும் இங்கே வந்து வேலை செய்ய வைக்கிறதில் தடை எதுவும் கிடையாது எங்களுக்கு ஒன்றும் தடை போடலை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வேண்டாம் அங்கே போய் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டார் அதனால் வெளியில் அவங்க வந்தாங்கனாக்கா வேறு இப்போ கோயம்புத்தூர் வராங்க சேலம் வராங்க குமாரவாள பாலாஜி இருக்காது வெளியூர் போக சொல்லி இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி அதுக்குன்னு இல்லை இந்த இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவுடைய ஓட்டு எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு போகிறதுனால திமுக அந்த விஷயங்கள் அந்த அதாவது திமுகவுக்கான வாக்கு வங்கி இருக்கு இல்லையா சரியும் அப்படின்லாம் பேசப்படுது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் தான் சொன்னீங்க பிஜேபி ஓட்டு இல்லை அதே அதிமுக ஓட்டு அப்போ எப்படி திமுக ஓட்டு சரியும் இல்லை நான் என்ன கேட்குறேன் எங்கள் கூட்டணியினுடைய ஓட்டு அப்படியே தான் இருக்கோம் சரி தான் இருக்கும் இல்லை நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி இருக்குல்ல இந்த தடவை வந்து இந்த இடைத்தேர்தலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு பொதுமக்கள் சொல்லுவாங்க அந்த தேர்தல் முடிஞ்சு அதுக்கு உண்டான பதிலை நீங்கள் ஓட்டு எண்ணும் போது நீங்கள் உங்களுக்கு தெரியும் நாங்கள் யாரையும் பாருங்கள் சீமான இல்லை யாரையுமே நாங்கள் ஒரு குறைச்ச மதிப்பிட்டு பேசுவோ அல்லது செயல்படவோ நாங்கள் தயாராக இல்லை எல்லாத்தையும் ஒரு நியாயமான அந்த மரியாதையோடு தான் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம் எனவே இது எங்களை பாதிக்கும் என்று நீங்கள் கருதினால் எங்களுடைய நண்பர்கள் இவ்வளவு அடிப்படை வேலைகளை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு அர்த்தமே இல்லை அவ்வளவு செய்திருக்கிறார்கள் இந்த க ஆரம்பித்ததிலிருந்து எங்களுடைய தோழமை கட்சி மற்ற அமைப்புகள் அத்தனை பேரும் இரவு பகலாக பணியாற்றியிருக்கிறார்கள் மக்களிடத்திலே நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம் மக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ எடுக்கட்டும்